காலிலேருந்து ஏஞ்சிலேருந்து எல்லா வேலையும் நாமளே செய்தா இருக்கு. தினமும் தான் கூட்டிட்டு கிடக்க, அப்படி இம்புட்டு குப்பை எங்கேருந்தா வருதோ.
நாலுமுடி ராணிக்கா பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க, என்ன விஷயமோ தெரியல.
ஆமாடி சின்ன பொண்ணு, அக்கா பாவம் ஒத்தையில வேலை செய்தில்ல, அதனால சிடு சிடுன்னு தான் இருக்கும். என்ன பண்ணுது, அதுக்கு வாச்ச மாமியார் அப்படி.
அடிப்போடி பைத்தியக்காரி, அவங்களுக்கு மட்டுமா அப்படி? எல்லார் மாமியாரும் அப்படி. நம்மளை மட்டும் நான் தங்க தட்டிலையா வச்சு தாங்குறாங்க. அடி போடி கூறுகட்ட குப்பி.
சரி சின்ன பொண்ணு, என்ன கால் ஒரு பக்கம் ஈத்தாப்புல நடக்கிற?
எங்கள் நாத்தனாக்கு வடிச்சு கொட்டி கொட்டி என் கால் ஒரு பக்கம் ஈத்து போயிடுச்சு.
பாத்தடி, இருக்குதே ஒத்த எலும்பு ஃபுல்லா உடைச்சி மூளையில உட்கார வச்சுட்டு போறாளுவ.
சரி இருக்கட்டும், ராணிக்கா ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. சரி அவங்ககிட்ட ஒரு பேச்சு போடுவோம் வா. ராணிக்கா என்ன பண்ணுறீங்க?
ஏண்டி சின்ன பொண்ணு, கண்ணு என்ன பொடலையா இருக்கு, கூட்டிட்டு இருக்கேன் தெரியல, என்ன பண்றீங்க வேற எகத்தாளமா கேக்குற?
ராணிக்கா ஏன் இம்புட்டு கோவமாக இருக்கீங்க? இப்போ என்ன கேட்டுட்டேன்? என்ன வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தானே கேட்டேன். அதுக்கு என்ன இம்புட்டு கோவப்படுறீங்க?
ஆமாக்கா, சின்ன பொண்ணு என்ன அப்படி கேட்டுட்டா, ஏன் இப்படி சிறு சிடுன்றீங்க? நானே கடுப்புல வீடு பெருக்கிட்டு கிடக்க, என்ன வந்து கேட்டீங்கன்னா அப்புறம் எப்படி இருப்பேன்? கோவமா தான் இருக்கேன், ஏற்கனவே கோவமா இருக்கேன், அதை வேற உங்க மேல காட்டிட்டோம் போல இருக்கு. சரிடி, எதுவும் வச்சுக்காதீங்க மனசுல. ஆமாடி, என்ன காலையில வேலை எல்லாம் செய்யாம நீங்க ரெண்டு பேரும் சோடி போட்டு வந்திருக்கீங்க, எங்க போறீங்க?
நாங்கள் எங்கக்கா போவோம் ராணிக்கா? உங்களை பார்க்க தான்க்கா வந்தோம்.
என்னடி இம்பிட்டு வெள்ளனே வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? உன் மாமியார் கடையில எப்படி விட்டா உன்ன?
அதுவாக்கா என் மாமியார் நாத்தனாரும் தூங்குறாளுவ, அதுதான் ஒரு எட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்துட்டேன். நாலு முடியே அவ மாமியார் அவள் மூத்தார் வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால அவள் ஃப்ரீயாக சுற்றுறா.
என்னடி நாலு முடி, உன் மாமியார் அடுத்த அமாவாசைக்கு தான் இங்கேயா? இந்த அமாவாசை அங்கேயே ஓட்டிடுவா போல இருக்கு. ஆமாக்கா, அவ எங்கே கடந்தா போறா, வந்து நம்மள நொய்யி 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 நொச்சரிக்கிறாள்ல.
அதெல்லாம் இருக்கட்டுக்கா, எங்கே உங்கள் மாமியார் ஆளே காணும்?
அதை ஏன் கேட்க, உள்ளதான் படுத்து தூங்குறா. அண்ணி அண்ணி.
என்ன என் நாத்தனா குறை மாதிரி கேட்குது, இங்கே வந்தாலும் அவ குறை கேட்குது.
சின்ன பொண்ணு, உனக்கு நாத்து மேல அம்பிட்டு பாசம், எங்க வந்தாலும் உனக்கு நாத்து குறையே கேக்குது போல இருக்கு.
நீ வேற ஏன்டி என் கடுப்பை கலப்புற? அவ குரல் நிஜமா கேட்ட மாதிரி இருந்துச்சு, உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா?
ஏக்கி நாலு முடி, உனக்கு கேட்கலையா? எனக்கும் கூப்பிட்ட மாதிரியே சத்தம் கேட்டுச்சுடி.
ஒருவேளை எந்திரிச்சிட்டு இருப்பாளுவோ ஆத்தாலும் அவளும், அதை ஊழ விட்டுட்டு வராளுவோ என்னவோ தெரியலையே.
அண்ணி, இது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க. காலையில ஒரு காபி கீப்பி போடாம இங்க வந்து என்ன வெட்டி கதை பேசிட்டு கிடக்கீங்க?
வெட்டி கதை பேசுது நீ பார்த்த. காலையே எந்திரிச்சு ஒரு காப்பி போட்டு குடிக்க வேண்டியதானே? கை காலா இல்லை, போய் போட்டு குடிக்க வேண்டியதானே?
அண்ணி இது சரியில்லை பாத்துக்கோங்க. நான் போய் அண்ணன் கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்ல போறேன். ஏட்டி இது நல்லா கூத்தா இருக்கே, நீயே வந்து இங்க கிடக்க, பாவம் சின்ன பொண்ணு ஒத்த எலும்புல இருக்கா, அவளை போட்டு நொய்யி நொய்யின்னு எல்லா வேலையும் வாங்குறீங்க. மனசாட்சி இல்ல? என் உடம்பு நல்லா தானே இருக்கு, போய் செஞ்சு சாப்பிட்டா என்ன? சரியா சொன்னீங்கக்கா. ஏன் ஒரு காப்பி குடமா போட்டு குடிக்க வராது மேடமுக்கு? அடியே குண்டச்சி, நானே எங்க அண்ணி பேசிட்டு கிடக்கொண்டி, நீ என்ன நடுவுல மூக்கு நுழைக்கிறீங்க? என் நாலு முடி, அந்த நாலு முடி வெட்டி விட்டுருவேன் பாத்துக்கோ. ஏட்டி வாடி போடி நல்லா பேசுன இழுத்து வச்சு நாக்க அறுத்துருவோம் பாத்துக்கோ. எதுக்கு அந்த தொடப்ப கட்டிய நாலு விசிறி விடுவோம்? நம்ம முடிய அடுப்பாலாமா இவ அறுப்பா? அண்ணி காலையில வந்து உங்ககிட்ட சொல்லி கொடுத்து வம்பு இழுக்க வைக்கிறீங்களா நீங்க? ஏட்டி யாரடி வாடி போடின்ற, பல்ல ரெண்டு பேத்து கொடுத்துருவான் பாத்துக்கோ. இது குண்டச்சி, நான் உன்கிட்ட பேசல, நான் என் அண்ணி கிட்ட தான் பேசிட்டு கிடக்கேன். கம்னு நில்லு.
எடி நாத்து கம்னு இருக்க மாட்டேன். என்ன பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை இல்லாம நீ மாட்டுக்கு மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு கிடக்க.
அண்ணி எல்லாம் உங்களால வந்தது. காலையில ஏஞ்சி சோற பொங்குறமா வீட்டு வேலை செஞ்சோமான்னு வீட்டுல இருக்காம இவ்வளவு கிட்ட வந்து கதை பேச வந்துட்டீங்களோ? நீ சொல்லக்கூடாது. நீ போய் மாமியார் வீட்டுல சோறு பொங்கி அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருந்தா தானே உனக்கு அந்த அருமை தெரியும். என் சின்ன பொண்ணு மட்டும் உனக்கு ஆக்கி ஆக்கி போடுவா, நீ உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்போ. என்ன நீங்க என்ன பத்தி பேசுறீங்க? இருங்க எங்க அம்மா கூட்டிட்டு வாரேன். நீ போய் யாரெல்லாம் கூட்டிட்டு வா, இப்படிதான் பேசுவாங்க. போய் உன் புருஷனுக்கு சோறு பொங்கி போட முடியல, ஒரு மாமியார் நாத்தனால பாத்துக்க முடியல, நீ எல்லாம் வந்து இங்க இம்பிட்டு பேச்சு பேசுறியோ?
நாத்து போதும், வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காத, ஒழுங்கு மரியாதை போயிடு. நான் வந்து உனக்கு காப்பி தானே வேணும், போட்டு தரேன், ஒழுங்கா போயிடு இங்கேருந்து.
ஓஹோ ஹோஹோ, எல்லாம் உங்க வேலை தானா? எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்ததா உங்க ரெண்டு பேரும் பேசுறாங்களா?
அக்கா இவ அடங்க மாட்டா. அந்த தொடப்பக்கட்டை இங்க கொஞ்சம் கொடுங்க, நாலு விசிறு விசிறுனாதான் இவ அடங்குவா.
எங்க அடிச்சிடுவீங்களா? இருங்க எங்க அம்மா போய் கூட்டிட்டு வாரேன். என்ன அடிப்பீங்களா? அடிப்பீங்க. இருங்க அண்ணன் வரட்டும், எங்க அம்மா ரெண்டு பேரும் சேர்த்தாப்புல கூட்டிட்டு வாரேன்.
வெட்டி நானும் சொல்லிட்டே கிடக்க, ஒழுங்கா போயிட்டுன்ட்டு சின்ன புள்ள மாதிரி அம்மையை கூட்டிட்டு வரேன், என் அண்ணனை கூட்டிட்டு வரேன்ட்டு சொல்லிட்டே கிடக்க.
அண்ணி நீங்க இனிமேல் அந்த வீட்டுல எப்படி வாழ்றீங்கன்னு நான் பாக்குறேன். ஏண்டி ஃபர்ஸ்ட் நீ போய் வாழ்டி, அப்புறம் சின்ன பொண்ணு வாழ்வாளா இல்லையான்னு பாப்போம்.
நாத்து ஒழுங்கா மாமியார் வீட்டுக்கு மூட்டை முடிச்சு கட்டிட்டு ஓடிடு. அங்கே போய் அவங்களுக்கு சோறு பொங்கி போட்டு உன் புருஷனை பார்த்துட்டு நல்லபடியாக உன் குடும்பத்தோட இரு.
முடியவே முடியாது, நான்லாம் போகவே முடியாது. அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
என்னது போக மாட்டியா? எப்படி போறேன்னு பாரேன்.
அடியாத்தி என்னடி சின்ன பொண்ணு இவ இம்புட்டு பேச்சு பேசுறா, இங்க இருந்து டேரா போட்டுலாம் நினைச்சிட்டா போல இருக்கு.
ராணிகா சத்தம் தொடப்பத்தை கொடுங்க. நாலு விசிறு விசிறுனா எப்படி பறந்தடிச்சிட்டு ஓடுறா பாருங்க மாமியார் வீட்டுக்கு. யாருக்கிட்ட? சின்ன பொண்ணுக்கிட்டேவா உன் ஆட்டத்தை காட்டுற? போக மாட்டேங்கல்ல, போக மாட்டேன். இப்ப சொல்லு, போவையா?
இன்னும் ரெண்டு போடுற சின்ன பொண்ணு, அப்பதான் அவ திமிரு அடங்கும்.
நானும் போனா போது போனா போதுன்னு நாத்துன்னு பார்த்துட்டு இருந்தா எம்பட்டு நீ தலைமையில ஏறி உட்காந்து ஆட்டுற.
ஒழுங்கா போய் மாமியார் வீட்டில் குடும்பம் நடத்துதை பாரு. இங்க வந்து அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்காத பார்த்துக்கோ. ஒழுங்கு மரியாதை போயிடு. என் மாமியாரே ஏத்தி கொடுத்து ஏத்தி கொடுத்து என்னைய மாமியாரே சண்டாக்க பாக்குறியோ நீ?
உள்ள ராதிகா, என்னம்மா காணும்னு பார்த்தா இங்க வந்திருக்க, என்னமாச்சு? முகத்துல எல்லாம் காயமா இருக்கு. எம்மா
சொல்லுமா ராதிகா, அத்தை தான் கேட்குறாங்கல்ல, சொல்லுமா. அது ஒன்றும் இல்லை அத்தை, ராதிகா அடிபட்டதுல பயத்தில் இருக்கா போல இருக்கு. கல்லு தெருக்கி கீழே விழுந்துட்டா அத்தை, அதனால தான் வலிக்குது போல இருக்கு. அதனால தான் ஒன்றுமே பேச மாட்டேன்றா.
ஏம்மா ராதிகா, கீழே பார்த்து வர வேண்டியதானே? இம்புட்டு பெரிய காயமாயிட்டு இருக்கு பாரு.
நாத்து, உங்க அம்மா கட்டிக்கிட்டு எதுனா போட்டு கொடுத்த அடுத்தது பாயாசத்தை உனக்கு தான் ரெடி பண்ணிடுவேன் பார்த்துக்கோ.
ஆமாம்மா, கல்லு சடிக்குதாம்மா வீந்துட்டேன். மருமோளே, ராதிகா கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வாமா, வீட்டுக்கு போலாம்.
சரிங்க அத்தை, நீங்கள் போயிட்டே இருங்க, நான் ராதிகாவை பார்த்து கூட்டிகிட்டு வரேன்.
சரிம்மா ராதிகா, அண்ணி கூட பத்திரமா வந்துரு.
ஏண்டி நாத்து, இனிமேல என்கிட்ட வச்சுப்பியோ? வச்சுக்கினா நாலு எலும்பு பின்னி விட்டுருவேன் பார்த்துக்கோ. காம்னு ஒழுங்க இங்கே நடந்தது எதுனா உங்கள் ஆயக்கறிக்கிட்ட சொன்ன அவ்வளோதான், உன்னை உண்டில்ல நாக்கிடுவேன் பார்த்துக்கோ. போகலாம் வா. சரி ராணிகா, நான் போய் இந்த குந்தானியை வீட்டில் தள்ளிட்டு வாரேன்.
சரி சின்ன பொண்ணு, இன்னும் நாலு சேர்த்து சாத்தி இருந்திருக்கலாம் இவளுக்கு. வாயா அவளுக்கு. சரி கூட்டிட்டு போ. நீ ஏடி நாலு முடி வாயான்னு பொழுதுட்டே இருக்க. எக்கா, சின்ன பொண்ணு என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றா, கலக்கிட்டா போங்கக்கா. அப்படியே மாமியார் வந்த உடனே தோசை திருப்புற மாதிரி திருப்பி போட்டுட்டாளே. ஆமாடி, அவ மாமியார் கறி பார்த்து கூட்டிட்டு வாமான்னு சொல்லிட்டு போறாள்ல, அம்பிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிட்டா. சரிக்கா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். இன்னும் சோறு கூட பொங்கல, போய் தான் ஆக்கணும். சரிக்கா, சரி வேலையை பாருங்க. வேற என்ன பண்ண போறேன்? வேலையை தான் பார்க்க போறேன். நேற்று தாண்டி கூட்டுனேன், இம்புட்டு குப்பை காலையிலக்குள்ள அது எங்கந்தான் வந்து சேருதோ. சரிக்கா, சரி வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன்.